தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். யோவேல் ரெண்டு பதிமூணு. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். பூமியில் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலுமே உங்களையே கர்த்தர் சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். உபாகமம் பதினாலு ரெண்டு. அவர் சிறுவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி அவர்களை பிரபுக்களோடு உட்கார வைத்து மகிமை உள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். என் தந்தையும் என் தகப்பனும் என் தன் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் இருபத்தேழு பத்து. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு அவனுடைய வசனம் அவரை புடமிட்டது. சங்கீதம் நூற்றி அஞ்சு பத்தொம்போது. அவர் அவர் தெய்வ என் தேவன் எஜமான்.
நாள் ரெண்டு. சிறுமைப்பட்ட குடும்பம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஆறு. நாள் மூணு. ஆதரவற்ற குடும்பம். என் தாயும் என் தகப்பனும் என் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். சங் சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. நாள் நான்கு. தொலைந்து போன குடும்பம். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் நீடிய அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். பில் யோவேல் ரெண்டாம் ரெண்டு பதிமூணு. நாள் ஐந்து. வறுமை உள்ள குடும்பம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். பிலிப்பியர் நாலு பத்தொம்போது. நாள் ஆறு. கீழ்ப்படியும் குடும்பம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. சங்கீதம் நூத்தி அஞ்சு பத்தொம்போது.
நாள் ரெண்டு. வ- சிறுமைப்பட்ட குடும்பம். அவர் சிறியவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஆறு. மூன்றாம் நாள் ஆதரவற்ற குடும்பம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. நாள் ஏழு. கீழ் அழைக்கப்பட்ட குடும்பம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள். பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் கர்த்தர் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்க தெரிந்து கொண்டார். உபாகமம் பதினாலு ரெண்டு.
நாள் இரண்டு. சிறுமைப்பட்ட குடும்பம். அவர் சிறுவனை புழுதியில் இருந்து எடுத்து எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நாள் மூன்று. ஆதரவு ஆதரவற்ற குடும்பம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். சங்கீதம் இருபத் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாள் நான்கு. தொலைந்து போன குடும்பம். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபை உள்ளவர். யோவேல் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். நாள் ஆறு. கீழ்ப்படியும் குடும்பம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. சங்கீதம் நூத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
நாள் ரெண்டு. சிறுமைப்பட்ட குடும்பம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார். ஒன்று சாமுவேல் ரெண்டு ஆறு. நாள் மூன்று. ஆதரவற்ற குடும்பம். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து. நாள் நான்கு. தொலைந்து போன குடும்பம். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையுள்ளவர். யோவேல் ரெண்டு பதிமூணு. நாள் ஆறு. கீழ்ப்படியும் குடும்பம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவு அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. சங்கீதம் நூத்தி ஐந்து பத்தொம்போது. நாள் ஏழு. அழைக்கப்பட்ட குடும்பம். நீங்கள் உங்